வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மெரின் லூ பெண்ணுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப் சர்ச்சை கருத்து. மின்னணு அடையாள அறிமுகம் தொடர்பாக சுவிஸ் மக்கள் மீண்டும் வாக்களிப்பு. பதினாறு மாதங்களில் மிக மோசமாக சரிந்த ஐரோப்பிய பங்குகள். ஐரோப்பா முழுவதும் முக்கிய ஆறுகளில் ஆபத்தான மைக்ரோ பிளாஸ்டிக் எச்சரிக்கும் விஞ்ஞானிகள். இங்கிலாந்தில் மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பைகள், எலிகள் அட்டகாசம். புகலிட கோரிக்கையாளர் உயிரிழந்த விவகாரம், ரிஷி சுனக் உட்பட பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். வீட்டு வாடகை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரணி, ஸ்பெயினில் போக்குவரத்து முடக்கம். போர் நிறுத்தத்திற்கு உடன்படாத புட்டின், உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல். இனி விரிவான செய்திகள். மெரின் லூ பெண்ணுக்கு ஆதரவாக டொனால்ட் ட்ரம்ப் சர்ச்சை கருத்து. அரசியல் கட்சி தலைவர் மரின் லூ பெண்ணுக்கு ஆதரவாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் நேற்று தெரிவிக்கையில், எனக்கு மரின் லூ பெண்ணை தெரியாது, ஆனால் அவரது உழைப்பை நான் பாராட்டுகிறேன் எனவும் அவரை இவ்வழக்கிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். அவரது இந்த கருத்து பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு நாட்டின் ஜனாதிபதி மற்றும் ஒரு நாட்டு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து கருத்து பேசியிருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது போன்ற கருத்துக்கள் இணைய வெளியில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பேரு இந்த கருத்து குறித்து தெரிவிக்கையில், மனித உரிமைகள், சட்டங்கள் தனி ஒரு நபருக்கு சொந்தமாக இருக்க வேண்டும் என்னும் எண்ணத்தின் வெளிப்பாடுதான் இந்த கருத்து என கண்டித்துள்ளார். மின்னணு அடையாள அறிமுகம் தொடர்பாக சுவிஸ் மக்கள் மீண்டும் வாக்களிப்பு. மின்னணு அடையாள அறிமுகம் தொடர்பாக சுவிஸ் மக்கள் மீண்டும் வாக்களிக்க உள்ளனர். இஐடி திட்டத்திற்கு எதிராக அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை சேகரித்ததாக திங்களன்று பேர்னில் பொது வாக்கெடுப்பு குழு அறிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதலில் இந்த திட்டம் பொது வாக்கெடுப்பின் போது நிராகரிக்கப்பட்டது. அரசாங்கம் இப்போது மீண்டும் இந்த திட்டத்தை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. விருப்ப தெரிவாக இலவசமாக பெறக்கூடிய புதிய இஐடியானது குற்றவியல் பதிவு, சாரதி அனுமதி பத்திரம் அல்லது மது வாங்கும் போது ஒருவரின் வயதை நிரூபிக்க உதவும். இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அமலுக்கு வரவுள்ளது. இந்த திட்டத்தை எதிர்க்கும் வலதுசாரி இளம் சுவிஸ் மக்கள் கட்சி, பெடரல் டெமோக்ராட்டிக் யூனியன் மற்றும் அரசியலமைப்பின் கோவிட் எதிர்ப்பு இயக்க நண்பர்கள் போன்றவர்கள் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை பெற்றிருப்பதாக கூறுகின்றனர். இந்த திட்டத்தை ஜனநாயக விரோதமானது, பயனற்றது மற்றும் பொதுமக்களுக்கு ஆபத்தானது என்று அவர்கள் விமர்சித்தனர். அதேவேளை வாக்கெடுப்பை ஆதரிக்கும் மாஸ் வோல் எதிர்ப்பு வாக்ஸ் இயக்கம் ஐம்பத்தையாயிரம் கையெழுத்துக்களை திரட்டியுள்ளது.
பதினாறு மாதத்தில் மிக மோசமாக சரிந்த ஐரோப்பிய பங்குகள். ஐரோப்பிய பங்குகள் பதினாறு மாதங்கள் காணாத அளவுக்கு வீழ்ச்சி கண்டுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த வாரம் அறிவித்த வரிகளால் பங்குகள் சரிந்தன. ஐரோப்பிய ஸ்டாக்ஸ் அறுநூறு குறியீடு ஐந்து புள்ளி எட்டு வீதம் சரிந்தது. அது கோவிட் பத்தொன்பது நோய் தொற்றுக்கு பிறகு ஒரே நாளில் பதிவான ஆக மோசமான சரிவாகும். ஜெர்மனியில் பங்கு சந்தை ஆறு புள்ளி ஆறு வீதம் சரிந்தது. குறிப்பாக காமர்ஸ் பேங்கின் பங்கு பத்து புள்ளி ஏழு விழுக்காடு இறங்கியது. டொயின்ச் பேங்க் என்ற வங்கியின் பங்கு பத்து சதவீதம் சரிந்தது. பாதுகாப்பான செலவினங்கள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையிலிருந்து ஆயுத உற்பத்தியாளர்களின் பங்குகளும் சரிந்தன. டேங்க் மேக்கர் ரைன் மெட்டாலின் பங்கு இருபத்தி மூன்று புள்ளி ஏழு விழுக்காடு வீழ்ச்சி கண்டது. ஹென்சோல்ட், ரைன் மெட்டால் ரேங்க் ஆகிய பங்குகளின் சரிவு பதினேழு சதவீதம் முதல் இருபத்தோரு சதவீதத்திற்கு இடையே இருந்தது. ஐரோப்பா முழுவதும் முக்கிய ஆறுகளில் ஆபத்தான மைக்ரோ பிளாஸ்டிக் எச்சரிக்கும் விஞ்ஞானிகள். ஐரோப்பா முழுவதும் உள்ள முக்கிய ஆறுகளில் ஆபத்தான மைக்ரோ பிளாஸ்டிக் அளவுகள் கண்டறியப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்ட பதினான்கு ஆய்வுகளுக்கு அமைய இந்த தகவல் வெளியாகியுள்ளது. அனைத்து ஐரோப்பிய நதிகளிலும் மாசுபாடு உள்ளது என ஆய்வு செய்யப்பட்ட பிரெஞ்சு விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் மாசு ஆராய்ச்சி இதழில் வெளியிடப்பட்ட முடிவுகளின்படி அவை அனைத்திலும் சராசரியாக ஒரு கன மீட்டர் தண்ணீருக்கு மூன்று மைக்ரோ பிளாஸ்டிக் என்ற ஆபத்தான மாசுபாடு காணப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கிய ஆய்வுகளின் போது செய்யப்பட்ட பகுப்பாய்வு முன்னேற்றங்களால் இது உறுதிப்படுத்தப்பட்டது. பெரிய நுண் பிளாஸ்டிக்குகள் மிதந்து மேற்பரப்பில் சேகரிக்கப்படுகின்றன. துகள்கள் ஐந்து மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவில் உள்ளன. மிகச் சிறியது என்பதால் கண்ணுக்கு தெரியாதாகும். இங்கிலாந்தில் மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பைகள், எலிகள் அட்டகாசம். இங்கிலாந்தின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான பர்மிங்காமில் குப்பைகளை சேகரிப்போர் ஒரு மாத காலத்திற்கு வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊதிய முரண்பாடு, பதவி உள்ளிட்ட விவகாரங்களை முன்னிட்டு அவர்கள் வேலை நிறுத்தத்தில் இறங்கியுள்ளனர். இதனால் குப்பைகள் சாலைகள் முழுவதும் தேங்கியுள்ளன. அதிலிருந்து கிளம்பும் துர்நாற்றம் காற்றில் பரவி மக்களை துன்பத்திற்கு ஆளாக்கி வருகிறது. இதனால் மொத்தம் பதினேழாயிரம் டன் குப்பைகள் சேர்ந்துள்ளன. ஏறக்குறைய நானூறு பேர் வரை இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்நகரில் பதினோரு லட்சம் பேர் வரை குடியிருப்பு வாசிகள் உள்ளனர். அவர்களின் வீடு வழியே குப்பைகளை சேகரிக்கும் ஏதேனும் ஒரு வாகனம் சென்றால் மக்கள் திரளாக ஓடி செல்கின்றனர். குவிந்து கிடக்கும் குப்பைகளை கிளறுவதற்காக பூனை அளவுள்ள எலிகளும் நரிகளும் மற்றும் பூனைகளும் சுற்றித் திரிகின்றன. குப்பைகளில் புழுக்களும் நெளிந்து செல்கின்றன. இது பற்றிய வீடியோவும் வைரலானது. இதுபோன்று குப்பைகளை சேகரிக்க சென்றவர்களை எலிகள் விரட்டி செல்லும் மற்றொரு வீடியோவும் வைரலானது. இதனால் இங்கிலாந்து பிரதமர் கீர் ஸ்டாமருக்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்பு கிளம்பி வருகிறது.
புகலிட கோரிக்கையாளர் உயிரிழந்த விவகாரம், ரிஷி சுனக் உட்பட பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம். சட்டவிரோத புகலிட கோரிக்கை மையம் ஒன்றில் அடைத்து வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான ஒரு விசாரணையில் முன்னாள் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் உட்பட பலர் சாட்சியம் அளிக்க நேரிடலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இங்கிலாந்திலுள்ள மான்ஸ்டன் என்னும் இடத்தில் ஆயிரத்து அறுநூறு பேர் மட்டுமே தங்கும் வசதி கொண்ட ஒரு கட்டிடத்தில் சட்டவிரோதமாக நான்காயிரம் புலம்பெயர்ந்தோர் தங்க வைக்கப்பட்டனர். அங்கு நிலவிய மோசமான சூழ்நிலை காரணமாக டீப்திரியா மற்றும் ஸ்கேபிஸ் ஆகிய தொற்றுக்கள் பரவின. ஈராக் நாட்டவரான ஹுசைன் ஹசீப் அகமது என்ற புகலிட கோரிக்கையாளர் டீப்திரியா தொற்றுக்கு உள்ளாகி பலியானார். இந்த விடயம் மான்ஸ்டன் ஊழல் என அழைக்கப்படுகிறது. பல தடைகளுக்கு பிறகு தற்போது அந்த ஊழல் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது. வழக்கில் முன்னாள் பிரித்தானிய பிரதமரான ரிஷி சுனக், போரிஸ் ஜான்சன், முன்னாள் உள்துறை செயலாளர்களான பிரித்தி பட்டேல், கிராண்ட் சாப்ஸ் மற்றும் சுயேல்லா பிரேவர்மென், முன்னாள் பாதுகாப்பு செயலாளரான பென் வாலஸ் முதலானவர்களும் பல அமைச்சர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்படலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளன. வீட்டு வாடகை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பேரணி, ஸ்பெயினில் போக்குவரத்து முடக்கம். ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட் மக்கள் அடர்த்தி மிகுந்த நகரங்களில் ஒன்று. வேலைவாய்ப்பு, கல்வி உள்ளிட்ட பல தேவைகளுக்காக வெளிநாடுகளிலிருந்து ஏராளமானோர் அங்கு குடியேறுகின்றனர். ஆனால் அந்த அளவுக்கு அங்கு வீடுகளின் எண்ணிக்கை இல்லை. இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீட்டின் வாடகையை உயர்த்தி வருகின்றனர். இதனால் வருமானத்தில் பாதி வாடகைக்கு செலவிட வேண்டியுள்ளது என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பாக அரசாங்கம் தரப்பில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதனையடுத்து வீட்டு வாடகை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள பல்வேறு தொழிற்சங்கங்கள் போராட்டத்தில் குதித்தன. இந்த நிலையில் தலைநகர் மட்ரிட்டில் நடைபெற்ற போராட்டத்தில் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்றிருந்தனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து முடங்கியது. போர் நிறுத்தத்துக்கு உடன்படாத புட்டின், உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடன் உடன்பட மறுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உக்ரைன் மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் ஜனாதிபதி செலன்ஸ்கியின் மொத்த ஊரான கிரிவி ரிக் மீது ரஷ்ய படைகள் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை அடுத்து தலைநகர் கீவ் மீது சரமாரியான தாக்குதல்களை ரஷ்யா நடத்தியது. பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள், கமிகேஸ் ட்ரோன்கள் மற்றும் வான்வெளி குண்டுவீச்சு என ரஷ்யா புதிய தாக்குதல்களை மத்திய கீவ் மற்றும் பிற இடங்களில் முன்னெடுத்துள்ளது. குறித்த தாக்குதலில் ஒன்பது சிறார்கள் உட்பட பத்தொன்பது பேர்கள் கொல்லப்பட்டதாகவும் தற்போதைய தாக்குதலில் நான்கு டியு தொன்னூற்றி ஐந்து எம் எஸ் குண்டு வீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் மிக ஆபத்தான கே எச் நூற்று ஒன்று ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.